ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Keerthi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. எதுக்கு இந்த பதிவுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. ஆமாங்க, என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டேங்க. அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அண்ணன், அக்கா, தம்பி, அப்பா, அம்மா எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நான் கடமைப்பட்டிருக்கேன். எனக்கும் சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் ஆசை தாங்க வீடியோ போடணுன்னு. அப்போல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் நம்மள்ட்ட கிடையாது. இப்போ வந்து வீடியோ போடலனாலும் யாராச்சும் ஏதோ ஒரு சொல்லிடுவாங்க, கொஞ்சம் பேட் கமெண்ட் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணார். நீ போடுமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு போடும்போது பார்த்துட்டிங்கன்னா அதிகமாக வியூஸும் போகலை, சப்ஸ்கிரைபரும் வரலிங்க. ஒரு வாரம் போட்டுட்டு சரி சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவர் அதெல்லாம் முடியாது, நீ போடு, உனக்கு பிடிச்சிருந்தா செய்யுமா, எதுவுமே வந்து தொடர்ச்சியாக செய்ய செய்யத்தான் வந்து வெற்றி கிடைக்கும், நீ வீடியோ வந்து திடீர்னு ஸ்டாப் பண்ண வேணாம், எடுத்த எடுப்பில் எல்லாம் சப்ஸ்கிரைபர் வரமாட்டாங்க, உன்னோட நடிப்பு எல்லாம் பிடிக்கணும், எல்லாம் பிடிச்சிருந்தா தான் வருவாங்க, நீ பண்ணு, எதுவுமே பண்ண பண்ணத்தான் வெற்றி கிடைக்கும்னு சொன்னாருங்க. நானும் தொடர்ந்து வீடியோ போட்டே இருந்தேன். ஓரளவுக்கு யூஸ் போச்சு. சப்ஸ்கிரைபர் வந்து ஆயிரம் பேர் வந்திருக்காங்க. என்னோடய ஆயிரம் உறவுகளுக்கு வந்து ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே. நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா தரமான வீடியோவாக நான் போடுறேங்க. Thank you.